பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பகுதியின் மூலம் பெண்களுக்கான மருத்துவம் சார்ந்த நிறைய விடயங்களை உங்களோடு மருத்துவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பெண்ணாக இருக்கக்கூடிய எங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் சார்ந்தும் அவற்றுக்கான தீர்வுகள் சார்ந்தும் நாங்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எவ்வாறான விடயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பது பற்றியும் நிறைய விடயங்களை மருத்துவர்கள் எங்களுக்காக ஆலோசனைகளாக தந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த வாரமும் மகளிர்கே பகுதியில் மருத்துவரினுடைய ஆலோசனை பகுதியோடு தான் இணைந்து கொள்ளப் போகின்றோம். இணைந்து கொள்ளலாம் மகளிர்கே பகுதியூடாக.
வணக்கம். பாரதி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் உலக மூளை ஆரோக்கிய தினத்தை முன்னிட்டு மூளையின் ஆரோக்கியத்தை எவ்வாறு பேணலாம், ஏன் நாம் மூளை ஆரோக்கியத்தை பேண வேண்டும் என்பது பற்றி சற்றே கலந்துரையாடலாம். உலக மூளை ஆரோக்கிய தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 22ஆம் திகதி கொண்டாடப்படுகின்றது. இம்முறை இது சம்பந்தமான நிகழ்ச்சி திடல்கள் வடமாகாணத்தில், குறிப்பாக யாழ் நகரில் ஆரம்பிக்க இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சி ஏன் மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. மூளை ஆரோக்கியம் ஒருவருடைய ஒவ்வொரு மனிதனிலும் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. ஒருவருடைய மூளை சிறந்த நிலையில் இருக்கின்ற பொழுதுதான் அந்த மனிதனாலே சிறந்த முறையிலே அவர் வினைத்திறனாக செயற்பட முடியும். ஆகவே ஒவ்வொருவருடைய சிறந்த வினைத்திறனுக்கு அவருடைய மூளை ஆரோக்கியத்தை சரியான முறையிலே பேணுவது மிகவும் முக்கியமானது. இந்த மூளை ஆரோக்கியத்தை பேணுவதிலே உடல் ஆரோக்கியம், சூழலில் ஏற்படுகின்ற ஆரோக்கிய தன்மை மட்டுமல்லாது இந்த சூழலிலே ஏற்படுகின்ற மாற்றங்களின் காரணமாக ஏற்படுகின்ற மூளையினுடைய தாக்கங்களை குறைக்கின்ற முறைகளை பற்றியும் நாங்கள் இங்கு கலந்துரையாட இருக்கின்றோம். மூளை ஆரோக்கியமாக இருப்பதற்கு மூளைக்கு செல்கின்ற இரத்த குழாய்களினுடைய இரத்த ஓட்ட வீதம் சரியான முறையில் இருப்பது மட்டுமல்லாது அதனுடைய குளுக்கோஸினுடைய அளவு, ஆக்சிஜனை எடுத்து செல்கின்ற தன்மையும் சரியாக இருப்பது மிகவும் முக்கியமானவை. மூளையை தாக்குகின்ற நோய்களிலே முக்கியமானது அதிகரித்த குருதி அமுக்கம். அதுக்கு அடுத்தபடியாக அதிக குருதியில் ஏற்படுகின்ற குளுக்கோஸினுடைய நிலை, அதை நாங்கள் டயபிட்டிஸ் என்று குறிப்பிடுவோம். அதுக்கு அடுத்தபடியாக அதிகரித்த கொலஸ்ட்ரால் வியாதி. இந்த மூன்று காரணங்களினாலும் மூளைக்கு செல்கின்ற குருதியிலே மாற்றங்கள் ஏற்படலாம். இவ்வாறு மாற்றங்கள் ஏற்பட்டு குருதி செல்கின்ற விகிதம் மூளையிலே குறைகின்ற பொழுது அந்த மூளையினுடைய ஆரோக்கியத்தன்மை குறைவடைகின்றது. இந்த சூழல் காரணிகள் என்று குறிப்பிடுகின்ற பொழுது இந்த குளோபல் வார்மிங் என்ற நிலையினாலே உடல் சூழலில் ஏற்படுகின்ற அதிகரித்த வெப்பநிலையினாலே அதனுடைய தாக்கத்தின் காரணமாக பல்வேறுபட்ட கிருமிகளுடைய தாக்கம் அது மூளையை ஊடுருவி மூளையை தாக்குவதன் காரணமாக அது வைரஸினுடைய தாக்கமாக இருக்கலாம், சில நுண்ணங்கிகள் அறியப்படாததாகவும் இருக்கலாம். மூளையினுடைய செயல்திறன் படிப்படியாக குறைந்து கொண்டு போகின்றது. இதை நாங்கள் ஸ்லோ வைரல் இல்னஸ் என்று நாங்கள் குறிப்பிடுகின்றோம். ஆகவே ஒருவர் ஆரோக்கியமாக இருப்பதற்கு சரி தகுதியான அல்லது ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வது மிகவும் முக்கியமானது. அதிகளவான நார்த்தன்மையுடைய உணவுகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இங்கு மாத்தன்மை என்று குறிப்பிடுகின்ற பொழுது நார்த்தன்மை கூடிய மாப்பொருள்களை உட்கொள்வது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அதுக்கு அடுத்தபடியாக கொழுப்பு தன்மை குறைந்த உணவுகள், உப்பை நாங்கள் கட்டுப்படுத்துவது. இந்த இனிப்பினுடைய செல்வாக்கு தற்பொழுது அதிகளவாக காணப்படுகின்றது இந்த உணவு வகைகளை, அதை நாங்கள் கட்டுப்படுத்துவது மட்டுமல்லாது மக்களிடையே உடற்பயிற்சி, சீரான தினமும் செய்கின்ற உடற்பயிற்சிகளை நாங்கள் அதிகரிப்பது மிகவும் முக்கியமானது. ஒவ்வொருவரும் குறைந்தளவு 20 நிமிடங்கள் ஒரு கிழமையிலே 5 நாளாவது அவர்கள் உடற்பயிற்சி செய்வது இன்றியமையாதது என்று உலக சுகாதாரத்தின் நிறுவனம் அறிக்கைகளை விடுத்திருக்கின்றது. ஆகவே ஒருவர் உடற் பயிற்சிகளை மேற்கொள்வதனால் மூளைக்குரிய இரத்த ஓட்டத்தினுடைய சீர்தன்மையை மிகவும் நன்ற நிலையில் வைத்துக் கொள்வது முடியும் கூடியதாக இருக்கின்றது. இதன் மூலமாக பக்கவாதத்தை நாங்கள் கட்டுப்படுத்துவது மட்டுமல்லாது இந்த ஞாபக சக்தியின்மை, அதாவது டிமென்ஷியா என்று குறிப்பிடுகின்ற அந்த வியாதியிலிருந்து கூட நாங்கள் விடுபட முடியும். இந்த மூளை ஆரோக்கியம் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது தற்பொழுது அதிகரித்து வருகின்ற இன்னொரு நோயின் நிலைதான் பார்க்கின்சன் டிசீஸ் என்று நாங்கள் குறிப்பிடுகின்றோம். இதிலே ஒருவர் நடுக்கத்தன்மையை காட்டுவது மட்டுமல்லாது அவர் நடந்து செல்கின்ற பொழுது ஒரு பேலன்ஸின்மை, அது மட்டுமல்லாது அவர்களுடைய உடலிலே ஒரு இறுக்கத்தன்மையும் அவர்களை காணக்கூடியதாக இருக்கும். இந்த நோயினுடைய பரம்பலுக்கு பல்வேறுபட்ட சூழல் காரணிகள் காரணமாக அமையலாம். ஆகவே இந்த நோய்கள் எம்மை அணுகாமல் இருப்பதற்கு ஆரோக்கியமான உணவு, சீரான உறக்கம், ஒழுங்கான உடற்பயிற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு எமது மூளையினுடைய ஆரோக்கியத்தை பேணுவோம். நன்றி.